மாடுனா எனக்கு பிடிக்கும்.
ஆ ஆ
நம்ம மாடை ஒன்றும் பண்ண மாட்டேன்.
ஆ
இன்னொரு ஒருத்தன் மாடு யாருன்னா இருந்தனா அப்படி தனியாக இப்படி இட்டுன்னு வா, கார் வச்சு தூக்கின்னு போயிடுறேன் தூக்கின்னு போயிடுறேன்.
ஆ ஆ ஆ
களவாணி பயலா நீ,
அதுக்கா வந்த நீ?
நைனா அதுக்கு யாருல மாடு எடுக்க தூக்கின்னு போலான்னு வந்தேன்.
ஆ ஆ
சொல்லு.
ஆ மாடு திருடுறதுக்கு வந்துக்கிறா, மாடு திருட வந்துக்கிறா, ஓடாங்க.
ஓடியாங்க ஓடியாங்க, சோறு ஓடாங்க, ஓடியாங்க.
மாடு திருட வந்துக்கிறா, ஓடாங்க.
மாடு தீர வந்துண்ணா எப்படி சொல்லு?
ஆமா, மாடு திருட வந்துக்கிறா, திருட ஓடாங்க.
பேச்சு பேச்சு பெருமையான பேச்சு. இப்போ யாருக்கிட்ட வருதுன்னு பார்க்கலாமா அந்த மாடு?
ஆ
ஏன்னா நம்மதான் யாரா தெரியுதா?
யாரு யாரு எனக்கு தெரியாதா?
என்ன தெரியலையா?
தெரியலையா?
ஐயோ ஐயோ,
என்ன இது?
நம்ம ஊர் தான்.
நம்ம ஊரா இருந்தாங்க, நான் பார்க்கலையே உன்னை.
நம்ம ஊர் தெரியல.
இல்லையா, பார்க்கல.
ஐயோ ஐயோ கடவுளே,
ஆ
நாம சின்ன வயசுல சட்டி போட்டுக்கின்னு டவுசர் போட்டு சுத்தின்னு கிடப்புனே, நல்லா இருக்குதா?
ஆமாம், அப்பா. ஆ நல்லா இருக்குண்ணா.
ஆ
ஆ என்ன நம்ம ஊர் தோப்படி.
என்ன ஊர் நம்ம ஊரு? தோகப்பாடியா?
ஆமாம்,
ஆ ஒன்றும் இல்லை. மாடு யாருதுயா?
மாடு ஏன் மாடு?
மாடா நம்ம ஊரில் தான் பொண்ணு பார்த்துக்குறாங்க எனக்கு.
ஆமாம். ஹவு
பொண்ண நீ பாக்குறது சரி, பொண்ணு ஒன்ன பாத்துற போது.
உனக்கா?
பொண்ணு பார்த்துறாங்க. ஒரு பொண்ணு விசாரிச்சுட்டு போகலான்னு வந்தேன்.
ஆ ஆ ஆ நல்லா இருக்குது.
அதான் மாடெல்லாம் பார்த்தேன், எல்லாம் நல்லா இருக்குது. மாடுனா எனக்கு பிடிக்கும்.
ஆ ஆ
நம்ம மாடை ஒன்றும் பண்ண மாட்டேன்.
ஆ
இன்னொரு ஒருத்தன் மாடு யாருன்னா இருந்தனா அப்படி தனியாக இப்படி இட்டுன்னு வா, கார் வச்சு தூக்கின்னு போயிடுறேன் தூக்கின்னு போயிடுறேன்.
ஆ ஆ ஆ
களவாணி பயலா நீ.
அதுக்கா வந்த நீ?
நைனா அதுக்கு யாருல மாடு எடுக்க தூக்கின்னு போகலான்னு வந்தேன்.
ஆ ஆ
சொல்லு.
ஆ
நம்ம மாடு எவ்வளோ
நம் விலை பேச வந்த மாடா?
வேலை பாசு வரல.
ஆ
உன் மாடை விடு, வேற மாடு யாருன்னா இருந்தா தூக்கின்னு போயிடுறேன்.
ஆ ஆ தூக்கி போ. என் மாடு கொடுக்காது.
போகுதா? உன் மாடு இல்லை, யாரா கேட்டா கற்பகமோ இது ஆறுமுகமோ கற்பகம் தான் இந்த வேலையை பார்த்து விட்டாருன்னு சொல்லிடுறேன்.
ஆ ஆ
நானா? என்ன கொடுத்துற நீ?
மாட்டுக்காரங்கிட்ட என் என் அப்பா பேர் என் பேர் சொல்ல போறியா?
ஆமாம்.
ஏய், அந்த மாதிரி நான் ஓடி போகணும், மரியாதையோட ஓடி போகணும்.
ஏன் இப்போ?
மாடு திருட வந்தோடனே நீ பொண்ணு பார்த்து வச்சுக்கிறேன், அது பார்த்து வச்சுக்கிறேன், இது பார்த்து வச்சுக்கிறேன்னு சொல்லிட்டு கடைசியில் மாடு திருடிட்டு ஏன் மேலே வைக்க போறியா?
ஐயா உன் பேர் இல்லை, ஆறுமுகமாவும் கற்பகம்.
ஆ மரியாதையோட ஓடிடு ஓடிடு, இல்லைன்னு வச்சுக்க அடி தான் வாங்குவேன்.
இப்போ என்ன ஆச்சுன்னு இப்போ பாரு, இந்த மாடு இருக்கட்டும், அந்த மாடு போய் எடுத்துட்டா.
பாரு அந்த மாடா?
ஆ ஆ
ஆ போப்பா. மாட்டுக்காரன் தோலை உரிசி அடிச்சிருவான்.
ஊருக்குள்ள போய் காட்டு பாருங்க, நாங்க அடி வாங்காத ஏரியாவே கிடையாது.
யார்? நான் தான், எனக்கு தான் ஆறுமுகமாவும் கற்பகம் இருக்கிறாரு.
அதான் ஏன்ட்ட வர மாட்டானே, மாடு பிடிச்சி போகிறவங்கிட்ட தான் வருவான்.
நீ போயிட்டு இங்கே ரெஸ்ட் எடு, நான் பார்த்துக்கிறேன். நீ ஏன் பயப்படுறா?
ஆ ஏன் நான் ஒன்றும் பயப்பில்ல, என் மாடு
ஆ மாடு நீ போயிட்டு நீ தெய்வமே, நீ போய் நெகிழில் உட்காரு தெய்வமே. நான் மாடை மேய்ச்சி நான் பால் கறந்து வீட்டுக்கு எட்டுன்னு நாயா வேலை செய்ய. நீ போ.
எல்லாத்தையும் நான் பாத்துக்கிறேன்னு காலை நீட்டுன்னு.
நீ பாத்துக்கிறியா?
எங்கே ஓட்ட போற?
நம்ம மாடு நான் பார்த்துன்னு வரேன். நீ தெய்வமே தெய்வமே போ தெய்வமே.
நீ பார்க்க வேணாம்.
மாடு என்ன
மாடு திருட வந்தவனா நீ? பொண்ணு பார்த்துக்கிறேன், அது பண்ணிக்கிறேன், இது பண்ணிக்கிறேன்ட்டா. ஹாய் ஹாய் அட்டி பொழந்துருவோம் பொழந்து
ரொம்ப பயங்கரமான ஆளா இருப்பாரோ?
ஏன் என்ன கோவப்படுற?
பொழந்துருவோம் பொழந்து.
கோவப்பட கோவப்படாத கோவப்படாத நைனா.
ஏன் மாடு மாடு திருப்ப என்ன கோவப்படாத, என்ன கோவப்பட வேணான்ற?
மாடு நான் நான் பார்த்து நான் பார்த்து நான் மேய்க்கிறேன்.
நீ பார்த்துக்க வேணாம்.
என்னை பார்த்தா அப்ப மாடு திருவுற மாதிரி தெரியுதா?
ஆமாம்,
ஆமா, பின்ன டொக்கோமா கம்பெனி ஓனரா நீ?
என்னை பார்த்தா மாடு திருவுற மாதிரி தெரியுதா?
நீ மா மாடு திருடித்தான் வந்துக்கிற.
அங்காள பரமேஸ்வரி அகிலாண்ட நாயகி பிரம்மாண்ட நாயகி இந்த ஆளு போய் போய் சொல்றாரு.
ஆ
என்ன
ஒழுங்கா போயிட்டா போயிடு, இல்லைன்னு வச்சுக்க உனக்கு. ஐயா ஐயா போடா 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 ஹாய் ஹாய் ஒரே போயிடு, ஒரே போயிடுறா.
என்ன என்ன
ஆஹா, மாடு திருட்டுக்கு வந்துக்கிறா, மாடு திருட வந்துக்கிறா, ஓடாங்க.
ஓடியாங்க ஓடியாங்க, சோறு ஓடுறாங்க, ஓடியாங்க.
மாடு திருட வந்துக்கிறா, ஓடாங்க.
மாடு தீர வந்துண்ணா எப்படி சொல்ல?
ஆமா, மாடு திருட வந்துக்கிறா, திருட ஓடாங்க.
பேச்சு பேச்சு பெருமையான பேச்சு. இப்ப யாருக்கிட்ட வருதுன்னு பார்க்கலாமா அந்த மாடு?
ஆ
நான் கூத்து கீத்து காட்டினேன்னா ஊன்னு சொல்லி இருக்கிறா.
ஆ
உன் மாடை நான் ஒன்றும் பண்ண மாட்டேன்.
நீ இன்னும் ஒழுங்கா போறியா இல்லையாப்பா?
என்ன நான் மதுரை ஒரு மாதிரி
ஒழுங்கா போறியா இல்லையா?
உன் ஊரில் பொண்ணு எடுக்க போகிறேன். இதெல்லாம்
நீ பொண்ணுனே மரியாதை ப
உன் மாடு வேணாம், இன்னொரு மாடு இருக்குது.
ஆ ஆ ஆ ஓ, மரத்திட வந்துக்கிறோம், மரத்திட வந்துக்கிறோம், எல்லாம் ஓடியாங்க ஓடியாங்க.
அந்த மாடெல்லாம் ஆள் வச்சு தூக்கின்னு போயிடுறான். இரா ஏன் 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 கத்துற நைனா? என்ன ஆயிடுச்சு உனக்கு? ஏன் கத்துறா?
ஆ இந்த மாடு வேணாம், அந்த மாடு தேட போகிறேன்னு போகிறேன்.
உன் மாடை திருடுனா
என் மாடு தேடலைனாக்கா அந்த மாட்டுக்காரன் என்ன கேட்க மாட்டானா?
ஏன் கேட்கா?
ஆ மாடு எங்கடான்னு கேட்பானே.
மாடு எங்கன்னா போயிட்டு நான் டீ குடிக்க போய்க்குதுன்னு சொல்லு. மாடு ஆ
மாடு டீ குடிக்க போயிடுச்சுன்னு சொல்லவா?
உனக்கு என்னப்பா, நீ பைத்தியம், நீ என்ன வேணாலும் பேசலாம், நாங்க அப்படியா?
நீ பிடிச்சி போயிட்டுனா யாரை வந்து கேட்பா? என்ன தானே வந்து கேட்பா?
ஊர்காவலனா நீ? ஊர்காவலனா நீ?
ஆமாம் ஆமாம் ஆமாம், தோகப்படி நாட்டாமா?
ஊர்காவலனா நீ? நாட்டாமையா நீ? நாட்டாமையா நீ? என்ன ஊர் நாட்டாமா? தோகப்பாடி நாட்டாமா?
ஆமாம்.
உன் மேலே தான் சந்தேகமாக இருக்குது. நீ பல ஆயாக்களை நீ வந்து அப இது பண்ணுறாம, ஹைஜாக் பண்ணுறாம.
யார் நான் ஒன்றும் பண்ணலையா?
நீ மாடு மேய்க்க வர மாடு மேய்க்க வரன்னு இங்கே என்ன கதை பேசின்னு இருக்கிற? என்ன ஊர் கதை, உலக கதை, என்ன நடக்குது போகுதுன்னு எல்லாமே எனக்கு தெரியும்.
ஒரு கதையும் நான் பேச மாட்டேன்.
எனக்கு தெரிஞ்சு தான் நான் வந்துக்கிறேன். ஆறுமுகமோனே ஆறுமுகமோனே ஆறுமுகமோனே, நீ வந்து உன் கதை எல்லா கதையும் தெரிஞ்சிருச்சு.
ஆ தெரியிட்டா. ஆ ஆ தெரியும்.
நான் மாடு சிவனேன்னு போ
நீ ஒழுங்காக போக போறியா இல்லையா?
நான் மாடு மேய்க்க வந்தேன்.
மாட்டை மேய்ச்சின்னு போக போறியா?
மாட்டா மேய்ச்சுமா பாரா.
உங்களுக்கெல்லாம் நல்லது தானே செய்கிறேன். மாடு ஓட்டிக்கின்னு வெயில் இந்த மாதிரி கஷ்டப்படுவியா?
நீ ஒன்று எனக்கு நல்லது செய்வேணாம். இந்த ஊருக்காரு
ஆமா சட்டை இந்த கையிட என்ன உனக்கு என்ன பிரச்சனை உனக்கு?
என்ன என்ன பிரச்சனைனா மாட்டு பிரச்சனை தான்.
க மாடு கையிட உன் ஊர் உன் ஊர் மாப்பிள்ளை இப்படி தான் பிடிச்சின்னு இருப்பியா?
மாடை விட மாட்டான்.
உன் ஊர் மாப்பிள்ளை என்ன அவமானப்படுத்துறீங்களா?
ஆமாம்,
உன் ஊரெல்லாம் சேர்ந்துக்கினே உன் ஊரெல்லாம் சேர்ந்து நான் அவமானப்படுத்தினா?
அவமானப்படுத்தணும் நான். உன்னை ஊர் சாணித்தான் கூட்ட போகிறேன் பாரு.
உன் ஊர் மாப்பிள்ளைக்கு மரியாதை கொடுக்க தெரியல உங்களுக்கு. உங்கள் ஊரில் பொண்ணு எடுக்க மாட்டேன் பார்த்துக்க.
Give respect, take respect, okay?
பொண்ணு எடு எடுக்காது போ. மாடு தேட வந்தான்ட்டு உன்னை மா ஜனங்களை கூட்ட போகிறேன் பாரு கும்பலா.
ஏனைனா இப்படி பண்ற? ஆறுமுகமோனே ஆறுமுகமோனே ஆறுமுகமோனே
ஆறுமுகமாகவும் தான் ஆறுமுகமாகவும் தான் கற்பகம்.
கற்பகமோனே ஆறுமுகனா ஆறுமுகமோவன் கற்பகனா?
ஆறுமுகமாகவும் கற்பகம்.
அப்ப இதான் வாட்டமான பேரு. நம்ம இருக்கிற மாடெல்லாம் தூக்கிட்டு ஆறுமுகமாவும் கற்பகம் தூக்கிட்டான்னு சொல்லிட்டு போயிட்டே இருப்பேன் நான்.
போயினே இருப்பா போயினே இருப்பா பாப்பா.
ம்
எங்கே போயிடுவோம் பாப்பா.
எங்க தலைக்கு எவ்வளவு தில்லு பத்தியா?
விடவே மாட்டேன்னு உன்னை ஊர் ஜனத்தை பூரா கூட்டி உன்னை பிடிச்சி கட்டி வச்சிருவேன்.
கட்டி வச்சிருவியா?
ஆமாம்
என்னை கல்யாணம் பண்ணிக்க போறியா? நீ கட்டிக்க போறியா?
ஆமாம்.
கல்யாணம் பண்ணி என்ன பண்ணுவேன் என்ன?
கல்யாணம் பண்ணி என்ன பண்ண போகிறோம்?
ஆ
ஆ, உனக்கு தான் கல்யாணம் பண்ணாத மட்டும் தான் இந்த வேலை செய்ய போகிறேண்ணா.
ஆ
ஆ, மரியாதையாக ஓடுற வேலையை பாரு. இல்லைன்னு வச்சுக்க ஜனத்தை பூரா கூட்டி கும்பலாக்கி உன்னை விடவே மாட்டேன்.
ஆ
எங்கே வேணாலும் தேய்ச்சின்னு வருவேன்.
எந்த ஜில்லாவுக்கு போனாலும் உன்னை விட மாட்டேன்டா.
நைனா நாலு மாடை பிடிச்சி ஏற்றுன்னு வந்து நான் இது பண்ணிக்கிறேன் நான்.
மாட்டை தேய்ச்சும் போ போறியா? தேய்ச்சும் போ பாப்பா. ஹாய், உன்னை விடவே மாட்டேன்.
ஹாய் ஹலோ, ஏ மச்சான், தனியாக தானே இருக்கிறாரு, ஆள் யாரும் இல்லைடா, சீக்கிரம் வாடா. அது ரெண்டு மாடை பிடிச்சி ஈத்துன்னு ஓடிடுவான்.
பிடிச்சி ஓட்ட போறியா? ஹாய், மரியாதையாக ஓட போறியா இல்லையா? என்ன சொல்கிறப்பா? என்ன சொல்கிற?
மாடை இப்போ எடுத்துன்னு போகாம நான் விட மாட்டேன் நான்.
ஒழுங்கா ஓடிடா ஓடிடு, இல்லைன்னு வச்சுக்க உன்னை வச்சு வட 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 ஓடுறா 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 ஓடி போடா ஓடி போடா ஓடி.
ஏடா.
ஆ சரி, மாடு பிடிக்க வந்த மாடு.